மாரி செல்வராஜ் போனாரு, அதுக்கு எல்லாரும் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, ஏன் அவரு? ஆமா, அதேதான்.
ஆஹ் அதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, அவரு எடுக்கிற படம் அவங்க ஊரை சார்ந்த படம், அவங்க மக்களுக்காக தான் எடுக்கிறாரு. அப்பெல்லாம் வந்து நீ ஊரை வச்சே எடுக்கிற, ஊரை வச்சே எடுக்கிறேன்னு. இப்போ அவங்க மக்கள் எல்லாம் தண்ணியில ஊறி போயிருக்காங்க, காப்பாற்ற போறாரு. சரி, நான் எடுத்த எனக்கு தெரிஞ்சவருக்கு உனக்கு காப்பாத்துறதுக்கு கஷ்டமா இருந்தா உனக்கு தெரிஞ்சவன் தானே முதல்ல ஃபோன் பண்ணுவேன். அதுமாதிரி பண்ணியிருக்காரு. ஒரு இவரு எதுக்கு அதுக்கு போனாரு, அவர் எதுக்கு போனாருன்னா, யாரா இருந்தாலும் ஒரு பிரச்சனை நடக்கிற இடத்துல போய் காப்பாற்ற வேண்டியது தான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட வேலை. அவங்க அதனால அங்க போறாங்க. அதுல ஏன் இவரு பின்னாடி நின்றாரு, எங்க தங்கம் தென்னரசு இவரு ஏன் முன்னாடி நின்னாருன்னா, பாதிக்கப்பட்டவன் தான் முன்னாடி நின்று சொல்லணும். நம்ம ஊர்ல இறங்கி வேலை செய்யறவன் கம்மி, புரியுதுங்களா? ஆனா அதை பழி போட்டே மேலே வரவன் அதிகம். இந்த உலகம் அழிஞ்சு போனதுக்கு ரெண்டு காரணம், இறங்கி வேலை செஞ்சவன் அதை வேடிக்கை பார்த்தவன் தான், புரியுதா? அதே மாதிரி பழி சொல்ற எந்த நாய்க்கும் வழி சொல்ல தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறவனை இறங்கி காப்பாத்திட்டு ஆஹ் பாலா மாதிரி ஆளுங்க கம்முன்னு போறவனும் இருக்கான். பாத்ரூம்ல வந்து என் வீட்டாண்ட தண்ணி வந்துச்சுன்னு சொல்ற விஷால் மாதிரி ஆளும் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து எப்பவுமே பாதிக்கப்பட்டவங்க சைட்ல நிக்கணும். அது அந்த வயசுல அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் ஜனம் பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அவரோட வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் கேட்டிருக்காரு, இவர் போயிருக்காரு, அவ்வளவுதான். இதுல அவர் ஏன் போல இவர் ஏன் போலன்னு சொல்றத விட சொல்றவங்களோட நீங்க போய் செய்யுங்க, நான் செஞ்சேன்னு எடுத்து போடுங்க, கை தட்டுறோம். இந்த குறை சொல்லி அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்றேன்.
இது பண்ணாங்களா? இப்போ வந்து
நானே சொல்றேன், இவ்வளவு தூரம் நீங்க வந்து போடுறீங்கல்ல, இந்திய குடியரசுத் தலைவர் அம்மா இருக்காங்கல்ல திரௌபதி முர்மு, ஏன் பார்லிமெண்ட்டை ஓப்பன் பண்ண அப்பா அவங்க வரல, நீங்க நடிகர்களை வச்சு ஓப்பன் பண்ணீங்க? என்ன உங்க குடும்ப குத்து விளக்கு அவங்கள அவங்கள வச்சு ஓப்பன் பண்ணீங்க, சரி விடுப்பா. இதெல்லாம் நீங்க பேசணும்னா வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா, அப்பெல்லாம் எந்த பிரச்சனை நடந்தாலும் அம்மா இருக்காங்களே, நம்ம அம்மா முதலமைச்சர் அம்மா இருந்தாங்களா, ஜெயலலிதா அம்மா, அவங்க போறப்பெல்லாம் சின்ன அம்மாவும் தான் கூட போனாங்க. அப்பெல்லாம் எங்க போயிருந்தீங்க கேள்வி கேட்காம? இதெல்லாம் கேட்கணும்னா நிறைய கேட்கலாம். பட் நம்ம இப்ப இருக்கிறதே பிரச்சனையில இருக்கும், அதை காப்பாற்ற தான் பார்க்கணும். அதை விட்டு அதை வச்சு அரசியல் பண்ணோம்னா நம்ம அரசியல் தற்கூரின்ற பேர்ல தான் இருக்கணுமே கண்டி முழு அரசியல்வாதின்ற பேரே வராது அதுல. நன்றி.
Thanks.